ஆத்தி என்ன அடி, கொஞ்சம் விட்டுருந்தா இன்னைக்கு எஸ்ஆர்எச் வந்து முந்நூறு ரன்னுக்கு மேல அடிச்சிருப்பாங்க போலேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு எஸ்ஆர்எச்சோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா இது வரைக்கும் பவர் பிளேல யாருமே அடிக்காத ஸ்கோரை இன்னைக்கு வந்து எஸ்ஆர்எச் வந்து அடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டு கிட்டத்தட்ட பவர் பிளேல நூத்தி இருபத்தஞ்சு ரன்னை வந்து எடுத்தாங்க. இது மூலமா வந்து எஸ்ஆர்எச் வந்து இதுக்கு முன்னாடி கேகேஆர் வச்சிருந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் ஐபிஎல்ல கேகேஆர் தான் வந்து பவர் பிளேல நூத்தி அஞ்சு ரன் எடுத்து அதிகமான ரன் எடுத்த சாதனை வந்து வச்சிருந்தாங்க. இப்ப அவங்களோட சாதனை வந்து முறியடிச்சு எல்லா ரெக்கார்டையும் நாங்க தான்ப்பா பிரேக் பண்ணுவோம், இதுக்கு முன்னாடி ஆர்சிபியோட ரெக்கார்டை பிரேக் பண்ணோம், இன்னைக்கு வந்து உங்களோட ரெக்கார்டை பிரேக் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பவர் பிளேலே அதிகமான ரன்னை வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இன்னைக்கு எஸ்ஆர்எச்சோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் எஸ்ஆர்எச்சுக்கும் நடக்கிற மேட்ச்ல டெல்லி தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனா அவங்களே நொந்து போயிருப்பாங்க, பேசாம நம்மளே பேட்டிங் பண்ணிருக்கலாமோ, என்ன அடி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு எஸ்ஆர்எச்சோட பேட்டிங் வந்து இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அதுவும் டிரேவிஸ் ஹெட்டை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி பதினேழு பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. அவர் போன ஸ்பீட்ல வேகமா செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க குல்தீப் யாதவ் வந்து பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் ரொம்ப அழகா அபிஷேக் சர்மா வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த அதே ஓவர்ல மார்க்ரமே உடனே வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன விக்கெட் எடுத்தாலும் ஹெட்டை தூக்கணும்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப குல்தீப் யாதவ் வந்து இவ்வளவு விக்கெட் எடுத்தேன், நீ ஹெட்டோட விக்கெட் எடுக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ஹெட்டை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிளாசின் வந்து விளையாட வந்தாரு. வந்தவொடனே மனுஷன் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு அதிரடியா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. இவர் கடைசி வரைக்கும் நின்றுவாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அக்சர் பட்டேல் வந்து நான் வந்து இவரோட சோழியை முடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா கிளாசினை வந்து அவுட் பண்ணிட்டாரு. கிளாசின் அவுட் ஆனவனே எங்க இன்னைக்கு ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாயிரும் அப்படின்னு தாங்க நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்ப வந்து நிதிஷ் ரெட்டியும் சபாஸ் அகமதும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டு ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. சரி உங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது நிதிஷ் ரெட்டியும் வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆனா சபாஸ் அகமதை பொறுத்த வரைக்கும் யார் வேணா அவுட் ஆங்க, நான் கடைசி வரைக்கும் நின்னு அதிரடியா விளாண்டே தீர்வேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இதனால இன்னைக்கு எஸ்ஆர்எச் வந்து இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி அறுபத்தி ஆறு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு பெரிய டார்கெட் தான். ஆனா இன்னைக்கு எஸ்ஆர்எச் ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு இது கொஞ்சம் கம்மியான ஸ்கோர் தான்ப்பா. ஸ்டார்டிங்ல விளையாண்ட மாதிரியே விளையாண்டுருந்தாங்க, கண்டிப்பா முந்நூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருப்பாங்க. ஏதோ இது கொஞ்சம் கம்மியான ஸ்கோர் தான் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியே நினைக்கிற அளவுக்கு தாங்க இன்னைக்கு எஸ்ஆர்எச்சோட பேட்டிங் வந்து இருந்துச்சு. உண்மையிலே இந்த மேட்ச்ல வந்து டெல்லி ஜெயிக்கணும் அப்படின்னா எப்படி எஸ்ஆர்எச் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்களோ அது மாதிரி இருந்தா மட்டும்தான் இந்த ஒரு மேட்சை வந்து டெல்லி ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஆர்எச்சோட இந்த பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.